Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லா எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு 73 நிகழ்ச்சிகள் கிழக்கு மாவட்டத்தில் நடத்துவதென்று நிர்வாகிகள் ஒரு சேர முடிவெடுத்ததுக்கு தொடங்க கடந்த மாதம் 20ஆம் தேதி எங்களுடைய அன்பு தலைவர் தளபதியாருடைய துணைவியார் எங்கள் அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்த இந்த காலை சிற்றுண்டி திட்டம் என்பது ஓராண்டுகள் நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு தடை ஏதும் இல்லாமல் 33வது நாளாக இன்றைக்கு 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியை எங்களுடைய பகுதி கழக செயலாளர்கள் ராஜசேகர் அவர்களும் முரளி அவர்களும் மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய ஸ்ரீராமுலு அவர்களும் வட்டக்கழக செயலாளர் ஜெய்சங்கர் அவர்களும் ராஜா அவர்களும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பரிமளம் அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு சிறப்போடு நடத்தினார்கள். இதைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு ஓராண்டு காலம் எந்த சூழல் என்றாலும் இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் எப்படி எங்களுக்கு ரோல் மாடலாக வழிகாட்டியாக இருக்கின்றாரோ அவர் கொண்டு வந்த பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டியை போல் கழகத்தின் சார்பில் அவருடைய பிறந்த நாளை ஆடம்பர ஆர்ப்பாட்டமின்றி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த திட்டம் தொடங்கப்பட்டு ஆண்டு முழுவதும் இந்த திட்டத்தை இயக்கத்தோழர்கள் உதவியோடு நடத்திடுவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தால் பயன்பெறுபவர்கள் அவருடைய மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு காரணமானவரை அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது, மேலும் எங்களுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளை அதிகப்படுத்துவதற்கும் வேகப்படுத்துவதற்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றது. அவர் ஒருவேளை குற்றப்பின்னணியில் இருப்பவர்கள் அமைச்சர்கள் என்று சொல்லுவது பாஜக மாநிலம் ஆளுகின்ற அந்த மாநிலத்தை சார்ந்த அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினரையும் மனதிலே வைத்து சொல்லியிருப்பார் என்று நினைக்கின்றேன். அதேபோல் படிக்காதவர்கள் எப்படி பள்ளியை பற்றி பேசலாம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அவர் காமராஜரை களங்கப்படுத்துவது போலதான் இந்த கூற்று இருக்கின்றது. படிப்பிற்கும் மனதிற்கும் சேவைக்கும் சம்பந்தமில்லை. மனதார மனிதாபிமானத்தை கொண்டிருப்பவர்கள் யார் உயர் பதவிக்கு வந்தாலும் மக்கள் சேவையை தலையாய கடமையாக ஏற்று செயல்படுவார்கள் என்பது அண்ணாமலை போன்ற தற்கூரிகளுக்கு தெரியாது.
சார், குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய அமைச்சர்னு சொல்லும் போதே அமைச்சர் sekar babu சென்னையில் ரவுடி சரித்திர பதிவேட்டில் இருந்தவர்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு.
அவர் அண்ணாமலை வந்து அங்கே வந்து டூ போலீஸு லஞ்சம் வாங்கின பேர் வழின்னு நான் கூட கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஆதாரமெல்லாம் எது வேணால் வாய்ப்புளித்தோம் மாங்காய் புளித்தோம்னு பேசுவதெல்லாம் பத்திரிகையாளரும் அதை திரும்ப சொல்வது எப்படி நியாயம்?
ஏதாவது ஆதாரத்தை காட்டி அவர் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தால் நீங்கள் கேட்கலாம். போகிற போக்கில் ஏதாவது வாரி தூற்றி விட்டு போனால் எப்படி முறையாகும்? அது ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள்.
திமுகவுல அண்ணாவின் காலத்திற்கு பிறகு கூண்டு கிளியாக உள்ளனர், அவர்களுக்கு மக்களை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு.
அண்ணாவால் வளர்க்கப்பட்டவர்கள் கூண்டு கிளி அல்ல, கூவும் குயில்கள். இந்த இயக்கம் என்பது விதையாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவால் விருட்சமாக வாழும் மனித புனிதர் கலைஞரால் இன்றைக்கு மரமாக அன்பு தலைவர் தளபதி அவர்களால் வளர்க்கப்பட்டு பல கோடி மக்களுக்கு நிழல் தருகின்ற ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கின்றது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கூவுகின்ற குயிலாகத்தான் இருக்கின்றது, கூண்டு கிளியாக அல்ல. இதற்கெல்லாம் ஊசி போன பண்டமாக இருக்கின்ற பாரதிய ஜனதாவை 2026 மக்கள் தூக்கி எறிவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
அமைச்சர் சேகர்பாபுவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஏழரை சனி நான் தான் அவரை சிறையில் அடைக்கும் வரை இந்த ஏழரை சனி விடாதுன்னு எச் ராஜா பேசியிருக்காரு.
சிறை கெஞ்சாத சிங்கங்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தவர்கள். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை தான் எங்களை மாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை. அவரை போல் வாய்க்கு வந்ததெல்லாம் நீதிமான்களையே அவர் தலைக்கு மேல் இருப்பதற்கு ஒப்பாக பேசுபவர் நாங்கள் அல்ல. எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய கொள்கையின்படி செயல்படுபவர். வரட்டும், சிறை என்றாலும் சிரித்த முகத்தோடு எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
2020
இன்றைக்கு ஒன்றியத்தையே எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்தியாவினுடைய வரைபடத்தின் கீழே இருக்கின்ற தமிழ்நாட்டை இந்தியாவினுடைய வரைபடத்திற்கு மேலே இருப்பவர்கள் அத்தனை பேரும் திரும்பி பார்க்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால் அது கும்மிடிப்பூண்டியா அல்லது டெல்லி செங்கோட்டையா என்பதை ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்தலில் 40க்கு 40 என்று பெற்று அலற விட்டிருக்கின்றோம். 2026 200 என்பது நிச்சயம், 234 என்பது லட்சியம் என்றுதான் எங்களுடைய பயணம் அமைந்திருக்கின்றது. உனக்கு ஒரு கேள்வி. தமிழகத்தினுடைய எண்ணிலடங்கா பாராட்டுக்கு உள்ளாகி இருக்கின்ற நிதிநிலை அறிக்கையின் பலனை மக்களுடைய எண்ணங்களுக்கும் தமிழ்நாடு தாண்டி ஒன்றியத்தளவிலும் உலக அளவிலும் இன்றைக்கு புகழப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட அபாண்ட குற்றச்சாட்டுகளால் இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய மகோதன்னத்தை குலைப்பதற்காகத்தான் இப்படி தமிழக அரசின் மீது அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள் என்று நான் பதில் கூறுகிறேன்.
அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் திமுக.
இது திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வந்தவர்கள் இதுவரையில் ஏமாந்ததில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பாமவர்கள் தான் இதுவரையில் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். நிச்சயம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற உறுதிமிக்க ஒரு செயல்திறமிக்க முதலமைச்சரை தமிழகம் பெற்றிருப்பதால் 2026 நோக்கி பயணத்தை மேற்கொண்டிருப்பவர்கள் ஒரு சிலர் பகல் கனவு, மணலிலே கயிறை திரிக்கலாம், வானத்தை வில்லாக்கலாம் என்று சொல்பவருடைய பேச்சுக்களை எல்லாம் தமிழக மக்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. நிச்சயம் இயன்ற வரையில் பொருளாதார சூழ்நிலையோடு நிச்சயம் தமிழக மக்களுக்கு நீங்கள் கூறியவர்களுக்கு நிச்சயம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவைகள் நிறைவேற்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பாடுபடுவார். ஒன்றியத்தை பொறுத்தளவில் இன்றைக்கு அதிகார குவியலும் பொருளாதார குவியலும் ஒரே இடத்தில் குவிந்திருப்பது சர்வாதிகாரத்திற்கு ஒப்பாகும். ஒரு பந்தியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற சக மனிதர்களுக்கு பரிமாறுகின்ற பொழுது ஒருவருக்கு வடை பாயாசம் கூட்டு பொரியலோடு பரிமாறுவது, ஒருத்தருக்கு வெறும் மோர் சாதம் அளிப்பது என்ற நிலையிலே ஒன்றிய அரசு இருப்பதால் தான் இப்படிப்பட்ட சூழல்கள் சற்று காலதாமதமாக நிறைவேற்றுகின்ற வாக்குறுதிகளாக மாறுகின்றன. ஆகவே நிச்சயம் இவையெல்லாம் உடைத்தெறிந்து கஜானா காலி என்றாலும் தன்னுடைய மதிநுட்பத்தில் இருக்கின்ற செயல்பாடுகள் காலி இல்லை என்ற வகையிலே நிச்சயம் அனைத்து திட்டங்களையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் நிறைவேற்றி காட்டுவார். நன்றி. வேற நிறைய கொடுத்தாச்சு, இதுக்கு மேலேயே போட போறீங்க வாங்க. அதான் உப்பு சப்பையில நீ அதை பத்தியே பேசிக்கின்னு இருக்கிற. பயம் பிரட்டி போடுகின்றது. ஒன்றியத்தை இணைக்கின்ற வலுவுள்ள ஒரு ஒருங்கிணைப்பாளராக அதிரடியாக களத்திலே நின்று இரும்பு மனிதன் என்று வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு போற்றப்படுகின்ற ஒரு முதல்வர் இருக்கின்ற மாநிலம் இந்த மாநிலம். இவரை பார்த்து இப்படி உப்பு சப்பு இல்லை என்பவர்களுக்கு 2026 மக்கள் சப்பை கட்டை கட்ட தயாராக இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.